நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறவர்களாக நாம் இருக்கணுங்கிறது குறித்து நேற்றைய தினத்துல பார்த்தோம். அப்படி ஜெபிக்கும் போது நாம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விண்ணப்பத்தை குறித்து இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஐந்து. Luke chapter twenty four verse forty five. அப்பொழுது வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை அவர் திறந்து அவர்களை நோக்கி. இந்த பகுதியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுடைய மனதை திறந்தருள்கிறாரு. எதற்காக? சீஷர்களுக்குள்ளார ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ளவரா பல அற்புத அடையாளங்களை செய்திருக்கிறாரு. ஆனாலும் அவர் ஏன் சிலுவையில தன்னை ஒப்பு கொடுத்து மரித்தாரு? ஏன் அவர் அதை தடுக்கல? இப்படியான கேள்வி எல்லாம் அவங்களுக்குள்ளார இருக்கலாம். அதனால்தான் அவர் உயிர்த்தெழுந்து வந்த பிற்பாடு அவர்களோடு இருக்கும்போது வேத வாக்கியங்கள்ல முன்னமே இதை உரைக்கப்பட்டிருக்குங்கிறத குறித்து அவர்களுக்கு உணர்த்துவிக்கும்படியாக அவர்களுடைய மனதை திறந்தருளுகிறாரு. அந்தபடியா அவர்களுடைய மனதை திறந்தருளும் போது அவர்களுக்கு காரியங்கள் தெளிவாக புரியுது. என்றைக்குமே தேவனுடைய வார்த்தைகளை அறிந்து கொள்வதற்கு நம்முடைய மனமானது திறக்கப்பட்டதாக இருக்கணும். இத மனதுன்னு சொல்லலாம், இல்ல நம்முடைய ஆவிக்குரிய கண்கள்னு சொல்லலாம், இல்ல நம்முடைய இருதயம்னு சொல்லலாம். அதனால்தான் தாவீது ராஜா சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரத்துல உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும்னு சொல்லி கேட்கிறாரு. இதுல கண்களை திறந்தருளும்னு சொல்லப்படும் போது அது நம்முடைய ஆவிக்குரிய கண்களையே குறிக்குது. ஏன்னா பொதுவா நாம வேதம் வாசிக்கும் போது நம்முடைய கண்களை திறந்தே வாசிக்கிறோம். ஆனா அந்த வேதத்தினுடைய உள்ளார்ந்த அர்த்தங்களையும் மறைப்பொருள்களையும் அறிந்து கொள்வதற்கு நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படணும். அதை நமக்கு தேவன் தாமே திறந்தருள முடியும். அப்படி தேவனை பற்றின காரியங்களை நாம அறிந்து கொள்வதற்கு தேவன் தாமே நமக்கு அருளி செய்தால் மாத்திரமே நமக்கு அது விளங்குவதாக இருக்கும். இதற்கு நாம ஒரு மேற்கோளை பார்க்கணும்னா, அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரத்துல பவுலடியார் பிலிப்பு பட்டணத்துக்கு வெளியே ஆற்றின் அருகே ஜெபம் பண்ணும்போது அங்க கூடி வந்திருக்கிற ஸ்திரீகள் இடத்துல உபதேசிக்கும் போது அதுல தியத்திரா ஊராளாகிய லீதியாள் என்னும் பெண்மணிக்கு தேவன் தாமே இருதயத்தை திறந்தருளினார்னு வசனம் சொல்லுது. அந்த அதிகாரம் பதினான்காவது வசனத்துடைய கடைசி பகுதியை பார்த்தோம்னா, பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். இந்தபடி கர்த்தர் தாமே லீதியாளுடைய இருதயத்தை திறந்தருளி பவுல் சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்புக்கு ஏதுவாக அவருடைய இருதயத்தை திறந்தருளுகிறாரு. அதை விசுவாசித்து அவங்க எழுப்புதல் அடையறாங்க. அந்தபடி தேவன் தாமே அநேகருடைய இருதயத்தை திறந்தருளி வசனம் அவர்களுக்குள்ள போகும்படியாக அருளி செய்யணும். இல்லைன்னா சுவிசேஷத்தை பற்றின காரியங்களை அவங்களால புரிந்து கொள்ள முடியாது. இது எதனால? இந்த பிரபஞ்சத்தின் தேவனான பிசாசானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறதுனால. ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம் தெளிவா சொல்லுது, தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். அந்தபடியாக அநேகருடைய மனக்கண்களை குருடாக்கி வச்சு சுவிசேஷத்தின் ஒளி உள்ள போக முடியாதபடிக்கு பிசாசானவன் கிரியை செய்கிறான். அதை திறந்தருளும்படியாக நாம ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அப்பதான் கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியானது அவங்களுடைய இருதயங்களையும் பிரகாசிக்க முடியும். அந்தபடிதான் நம்முடைய இருதயங்களையும் கிறிஸ்து பிரகாசித்தாரு. இதையே பவுலடியார் ரெண்டு கொரிந்தியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம நேற்றைக்கு நாம பார்த்த எபேசியர் முதலதிகாரம் பதினேழாவது வசனத்துல கூட நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும். இப்படியாக ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவி எதற்காக தந்தருளப்பட வேணும்? நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட, நம்முடைய மனம் இருதயம் திறக்கப்பட்டு தேவனுடைய வார்த்தைகள் உள்ள போகிறதுக்காக. அப்படி உள்ள போகும்போதுதான் நாம அழிவில்லாத வித்தாகிய வார்த்தைனால மறுபடியுமாக பிறக்க முடியும். அந்தப்படி விசுவாசத்தின் மூலமாக ரட்சிக்கப்பட்டு எழுப்புதல் அடைய முடியும். இப்படியாக இந்த கடைசி நாட்கள்லயும் தேவன் அநேகருக்கு இதை அருளி செய்யணும். அநேகருடைய மனக்கண்கள் திறக்கப்படணும். அதாவது அவங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு அவங்க தேவனை அறிந்து கொள்ளணும். அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும். பவுலடியார் பிரசங்கிக்கும் போது எப்படி லீதியாளுடைய இருதயம் திறக்கப்பட்டதோ அந்தப்படியாக அநேகருடைய இருதயம் திறக்கப்படணும். அப்படி திறக்கப்படும் போதே அநேகரிடத்துல எழுப்புதல் உண்டாகும். இந்தப்படியான எழுப்புதலின் மூலமாகவே திரள் கூட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்படுவாங்க. அதற்காக ஜெபிப்பதற்கு நாம கடமைப்பட்டிருக்கோம். நாமளும் யாருக்காவது சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு முன்பாக அவங்களுக்காக தேவனிடத்துல ஜெபிக்கணும். அவங்களுடைய இருதயம் திறக்கப்பட்டாதானே இந்த வார்த்தைகள் அவங்களுக்குள்ளார போக முடியும். அப்படியாக இந்த வார்த்தைகள் அநேகருக்கு அறிவிக்கப்படணும், அநேகர் எழுப்புதல் அடையணுங்கிற ஜெபங்களை நாம ஏறெடுக்கணுங்கிறதுக்காகவே இந்த பகுதிகள் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து அநேகர் எழுப்புதலடைய அவர்களுடைய ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்படணும்னு தேவனை நோக்கி பார்த்து ஜெபிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியை அறிந்து கொள்ளும்படியாக அநேகருடைய மனக்கண்கள் திறக்கப்பட உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. ஆம் தகப்பனே, அன்றைக்கு பவுலடியார் வார்த்தைகளை உபதேசிக்கும் போது லீதியாளுடைய இருதயத்தை தேவரீர் திறந்தருளபடி இன்றைக்கு அநேகருடைய இருதயத்தை திறந்தருளுங்க தகப்பனே. உம்முடைய சுவிசேஷத்தின் ஒளிய அவங்களுடைய இருதயங்கள்ல பிரகாசிக்க பண்ணுங்க ராஜா.
அப்படியாக அநேகர் ரட்சிக்கப்பட்டு எழுப்புதலடைய உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. தேவரீர்தாமே ஆவிக்குரிய மனக்கண்களை திறந்து கொடுக்கணும் தகப்பனே. அப்படியாய் நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.